ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PG TRB தமிழுக்கும் college TRB தமிழுக்கும் UGC நெட்டுக்கும் மலைப்படுகடாமிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் மாதம் 1500 ரூபா கட்டணத்தில் video classes, PDF, online classes, online தேர்வு நம்ம கொடுக்குறோம். நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். 100% தேர்வில் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். வாங்க, படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். மலைபடுகடாம் பாடியவர் இரணியமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். மலைபடுகடாம் பாடியவர் இரணியமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். பாடப்பட்டவர் பல்குன்ற கோட்டத்து செங்கண் மாத்துவேர் நன்னன் சேய் நன்னன். பாடப்பட்டவர் பல்குன்ற கோட்டத்து செங்கண் மாத்துவேர் நன்னன் சேய் நன்னன். மலைப்படுகடாமில் இடம்பெறும் பாடலடிகள் 583. மலைப்படுகடாமில் இடம்பெறக்கூடிய பாடலடிகள் 583. மலைப்படுகடாமின் பாவகை ஆசிரியப்பா. மலைப்படுகடாமின் பாவகை ஆசிரியப்பா. செங்கண் மாத்துவேல் நன்னன் சேய் நன்னனிடம் பரிசு பெற்று திரும்பும் கூத்தன் ஒருவன் மற்றொரு கூத்தரை ஆற்றுப்படுத்துவதாக அமைந்துள்ளதால் இந்நூலுக்கு பெயர் கூத்தராற்றுப்படை. செங்கண் மாத்துவேல் நன்னன் சேய் நன்னனிடம் பரிசு பெற்று திரும்பும் கூத்தன் ஒருவன் மற்றொரு கூத்தரை ஆற்றுப்படுத்துவதாக அமைந்துள்ளதால் இந்நூலுக்கு பெயர் கூத்தராற்றுப்படை. ஆற்றுப்படை நூல்களுள் பெரியது மலைபடுகடாம். ஆற்றுப்படை நூல்களிலே மிக பெரியது எதுன்னா மலைபடுகடாம். மலைபடுகடாம் மாத்திரத்து இயம்ப என வருவதால் இப்பாட்டுக்கு மலைபடுகடாம் என்ற பெயர் உரித்தாயிற்று. மலைபடுகடம் மாத்திரத்து இயம்ப என வருவதால் இப்பாட்டுக்கு மலைபடுகடாம் என்ற பெயர் உரித்தாயிற்று. மலைப்படுகடாமுக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். மலைப்படுகடாமுக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். மலைக்கு யானையை உவமித்து அதன்கண் பிறந்த ஓசையை கடாகம் என சிறப்பித்ததனால் மலைப்படுகடாமிற்கு இப்பெயர் வந்தது என குறிப்பிட்டுள்ளவர் நச்சினார்க்கினியர். மலைக்கு யானையை உவமித்து அதன்கண் பிறந்த ஓசையை கடாகம் என சிறப்பித்ததனால் மலைப்படுகடாமிற்கு இப்பெயர் வந்தது என குறிப்பிட்டுள்ளவர் நச்சினார்க்கினியர். நவிரமலைக்கு தலைவன் நன்னன். நவிரமலைக்கு தலைவன் நன்னன். மலைபடுகடாம் தெரிவித்துள்ள 10 இசைக்கருவிகள் ஆகுளி, குழல், குறுந்தூம்பு, கோடு, தட்டை, தூம்பு, பதலை, பாண்டில், முழவு, எல்லரி. மலைபடுகடாம் தெரிவித்துள்ள 10 இசைக்கருவிகள் ஆகுளி, குழல், குறுந்தூம்பு, கோடு, தட்டை, தூம்பு, பதலை, பாண்டில், முழவு, எல்லரி. நன்னனின் நாட்டில் திணையை அறிந்து கொல்லையில் பருவ மாற்றத்திற்கிணங்க மாறு பருவத்தில் அவரை பயிரிடப்பட்ட செய்தியை கூறும் நூல் மலைபடுகடாம். நன்னனுடைய நாட்டில் திணையை அறிந்த பிறகு கொல்லையில் பருவ மாற்றத்திற்கிணங்க மாறு பருவத்தில் அவரை பயிரிடப்பட்ட செய்தியை கூறக்கூடிய நூல் தான் மலைபடுகடாம். கற்புக்கென்று தனிக்கொடி பெற்றவள் நன்னன் மனைவி. கற்புக்கென்று தனிக்கொடி பெற்றவள் நன்னன் மனைவி. பத்துப்பாட்டு யாப்பு முறையில் ஒரு வளர்ச்சி நிலையை புலப்படுத்துவதாக குறிப்பிடுபவர் பேரறிஞர் கா. சிவத்தம்பி. பத்துப்பாட்டு யாப்பு முறையில் ஒரு வளர்ச்சி நிலையை புலப்படுத்துவதாக குறிப்பிடுபவர் பேரறிஞர் கா. சிவத்தம்பி. ஒரு பொருளை குறித்து அமைந்த சிறிய பாடல்கள் வளர்ந்து பல பொருள்களை உள்ளடக்கிய நெடும்பாட்டாக வளர்ந்திருப்பதை காட்டும் பத்துப்பாட்டு தமிழ் கவிதைகளின் அடுத்த வளர்ச்சி கட்டத்தை அடையாளம் காட்டுவதாக கூறுபவர் கா. சிவத்தம்பி. ஒரு பொருளை குறித்து அமைந்த சிறிய பாடல்கள் வளர்ந்து பல பொருள்களை உள்ளடக்கிய நெடும்பாட்டாக வளர்ந்திருப்பதை காட்டும் பத்துப்பாட்டு தமிழ் கவிதைகளின் அடுத்த வளர்ச்சி கட்டத்தை அடையாளம் காட்டுவதாக கூறுபவர் கா. சிவத்தம்பி. மதங்கொண்ட யானை முழங்குவது போல மலையில் கேட்கும் ஓசைகளை எல்லாம் 56 அடிகளில் தொகுத்து கூறி மலைபடுகடாம் மாதிரத்து இயம்ப என வருவதால் இப்பெயர் உரித்தாயிற்று மலைபடுகடாம் பாடலுக்கு. மதங்கொண்ட யானை முழங்குவது போல மலையில் கேட்கும் ஓசைகளை எல்லாம் 56 அடிகளில் தொகுத்து கூறி மலைபடு கடாம் மாதிரத்து இயம்ப என வருவதால் இப்பெயர் உரித்தாயிற்று மலைபடுகடாம் பாடலுக்கு. கூத்தர் பலவகை வாத்தியங்களுடன் செல்லுதல், பேரியாழின் வர்ணனை, நன்னனின் பண்பு நலன் ஆகியன முதலில் கூறப்படும் நூல் மலைபடுகடாம். கூத்தர் பலவகை வாத்தியங்களுடன் செல்லுதல், பேரியாழின் வர்ணனை, நன்னனின் பண்பு நலன் ஆகியன முதலிற் கூறப்படும் நூல் மலைபடுகடாம். கூத்தன் தான் செல்லும் மலைவழி பற்றியும் நன்னன் பற்றியும் முதலில் தொகுத்துச் சொல்லிவிட்டு பிறகு விரித்து பேசுவது ஒரு புதுமையான செய்தியாக இடம்பெறும் நூல் மலைபடுகடாம். கூத்தன் தான் செல்லக்கூடிய மலைவழி பற்றியும் நன்னன் பற்றியும் முதல்ல தொகுத்து சொல்லிவிட்டு பிறகு விரித்து பேசுவது ஒரு புதுமையான செய்தியாக இடம்பெறும் நூல் மலைபடுகடாம். வழியின் வளம், விருந்து, வழியினுடைய அருமைகள், காரியுண்டி கடவுளாகிய சிவனை தொழுது செல்லுதல், வழி பற்றிய எச்சரிக்கைகள், மலையில் தோன்றும் பல்வேறு ஓசைகள், அரிய வழியிற் செல்லும் முறை பற்றிய செய்திகள் இடம்பெறும் நூல் மலைபடுகடாம். வழியினுடைய வளம், விருந்து, வழியினுடைய அருமைகள், காரியுண்டி கடவுளாகிய சிவனை தொழுது செல்லுதல், வழி பற்றிய எச்சரிக்கைகள், மலையில் தோன்றும் பல்வேறு ஓசைகள், அரிய வழியிற் செல்லும் முறை பற்றிய செய்திகள் இடம்பெறும் நூல் மலைபடுகடாம். புதியவர்களுக்காக புல்லை முடிந்து கொண்டே போகும் முறை, மலைவாழ் மக்கள் உபசரித்தல், நன்னன் மூதுரை அடைதல், அவனது கொடை சிறப்பு ஆகியன பற்றிய செய்திகள் இடம்பெறும் நூல் மலைபடுகடாம். புதியவர்களுக்காக புல்லை முடிந்து கொண்டே போகும் முறை, மலைவாழ் மக்கள் உபசரித்தல், நன்னன் மூதுரை அடைதல், அவனது கொடை சிறப்பு ஆகியன பற்றிய செய்திகள் இடம்பெறும் நூல் மலைபடுகடாம். மலையில் எழும் ஓசையும் யானையின் கன்னத்தில் வடியும் கடாம் என்னும் மதநீரும் ஒப்பிடப்படுவதால் பெயர் பெற்ற நூல் மலைபடுகடாம். மலையில் எழக்கூடிய ஓசையும் யானையின் கன்னத்தில் வடியும் கடாம் என்னும் மதநீரும் ஒப்பிடப்படுவதால் பெயர் பெற்ற நூல் மலைபடுகடாம். மதுரையை அடுத்துள்ள ஆனைமலை, அழகர்மலை பகுதி இரணிய முட்டம் எனப்படும். மதுரையை அடுத்து இருக்கக்கூடிய ஆனைமலை பகுதியும் அழகர்மலை பகுதியும் இரணிய முட்டம் எனப்படும். பாட்டுடை தலைவன் செங்கன் மாத்துவேல் நன்னன் சேய் நன்னன், இவனது மலை நவிரமலை. பாட்டுடை தலைவனான செங்கன் மாத்துவேல் நன்னன் சேய் நன்னன் இவனுடைய மலை நவிரமலை. நன்னன் ஆண்ட பகுதி இன்றைய சவ்வாது மலை பகுதியும் அதனை சூழ்ந்த பகுதிகளும். நன்னன் ஆண்ட பகுதி இன்றைய சவ்வாது மலை பகுதியும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளும். செங்கன் மாத்துவேல் நன்னன் சேய் நன்னனின் தலைநகரம் செங்கன்மா. செங்கன் மாத்துவேல் நன்னன் சேய் நன்னனின் தலைநகரம் செங்கன்மா. இன்று செங்கம் என அழைக்கப்படுவது செங்கன்மா. இன்று செங்கம் என அழைக்கப்படுவது அன்று செங்கன்மா. செங்கன்மாவில் ஓடிய ஆறு சேயாறு. செங்கத்தில் ஓடும் ஆறு செய்யாறு. செங்கன்மாவில் ஓடக்கூடிய ஆறு சேயாறு. இன்றைய செங்கத்தில் ஓடும் ஆறு செய்யாறு. தொண்டை நாட்டு வடார்காடு மாவட்டத்தில் உள்ள சவ்வாது மலை தொடரும் அதனை சூழ்ந்த பகுதியிலும் ஆண்டவர் தான் நன்னன் சேய் நன்னன். தொண்டை நாட்டு வடார்காடு மாவட்டத்தில் உள்ள சவ்வாது மலை தொடரும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலும் ஆண்டவர் தான் நன்னன் சேய் நன்னன். மலையில் செங்காந்தல் மிகுதியாக வளர்ந்துள்ளன. அவற்றின் சிவந்த மொட்டுக்கள் இறைச்சி துண்டுகள் போன்று உள்ளன. இவற்றை மேலே பறக்கும் பருந்துகள் தசை துண்டுகள் என நினைத்து எடுத்து சென்று ஏமாறுகின்றன. தசை இல்லை என்று தெரிந்தவுடன் கீழே போட்டு விடுகின்றன. நிலப்பரப்பு அனைத்தும் உள்ள செங்காந்தல் மலர் இதழ்கள் நெருப்பு போன்று காட்சி தருகின்றன. இவ்வர்ணனை காட்சியை படம் பிடித்து காட்டும் நூல் மலைபடுகடாம். மலையில செங்காந்தல் மிகுதியாக வளர்ந்திருக்கு. அவற்றின் சிவந்த மொட்டுக்கள் இறைச்சி துண்டுகள் போன்று காட்சி தருகின்றது.
இவற்றை மேலே பறந்து கொண்டிருக்கக்கூடிய பருந்துகள் பார்த்து தசை துண்டுகள் என்று நினைத்து எடுத்து ஏமாறுகின்றன. தசையில்லை என்று தெரிந்தவுடன் கீழே போட்டுவிடுகின்றன. நிலப்பரப்பு அனைத்தும் உள்ள செங்காந்தள் மலர் இதழ்கள் நெருப்பு போன்று காட்சி தருகின்றன. இவ்வர்ணனை காட்சியை படம் பிடித்து காட்டும் நூல் மலைபடுகடாம். களிறு தினைப்புனத்தில் புக அதை சுற்றி வளைக்கும் ஓசை, முள்ளம்பன்றியால் தாக்கப்பட்ட காணவர் அழுகுரல் போன்ற ஓசைகளை பிரித்து பட்டியலிடுபவர் இரணியமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். களிறு தினைப்புனத்தில் புக அதை சுற்றி வளைக்கும் ஓசை, முள்ளம்பன்றியால் தாக்கப்பட்ட காணவர் அழுகுரல் போன்ற ஓசைகளை பிரித்து பட்டியலிடுபவர் இரணியமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். கணவர் மார்பில் புலி பாய்ந்ததால் ஏற்பட்ட புண்ணை ஆற்ற கொடிச்சியர் பாடும் பாடல், மலை தேன் எடுக்கும் ஆரவாரம், குரவை கூத்தொலி, ஆற்று வெள்ளத்தின் ஓசை என பல வகையான ஓசைகளையும் இனம் பிரித்து பட்டியலிடுபவர் இரணியமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். கணவர் மார்பில் புலி பாய்ந்ததால் ஏற்பட்ட புண்ணை ஆற்ற கொடிச்சியர் பாடும் பாடல், மலைத்தேன் எடுக்கும் ஆரவாரம், குரவை கூத்தொலி, ஆற்று வெள்ளத்தின் ஓசை என பல வகையான ஓசைகளையும் இனம் பிரித்து பட்டியலிடுபவர் இரணியமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். படுத்து வைத்தன்ன பாறை மருங்கின் எடுத்து நிறுத்தன்ன இட்டரும் சிறுநரி என்ற அடிகள் படுத்திருப்பது போன்றதொரு பாறையையும் அதன் அருகில் எடுத்து நிறுத்தி வைத்தது போன்று செங்குத்தாகச் செல்லும் பாதையையும் கண்ணில் நிறுத்துகின்றன என்ற செய்தி கூறும் நூல் மலைபடுகடாம். படுத்து வைத்தன்ன பாறை மருங்கின் எடுத்து நிறுத்தன்ன இட்டரும் சிறுநரி என்ற அடிகள் படுத்திருப்பது போன்றதொரு பாறையையும் அதன் அருகில் எடுத்து நிறுத்தி வைத்தது போன்று செங்குத்தாகச் செல்லும் பாதையையும் கண்ணில் நிறுத்துகின்றன என்ற செய்தி கூறும் நூல் மலைபடுகடாம். மலை சுரந்தன்ன ஈகையுடன் பல நாள் தங்கினும் இரவலரை தலைநாளென்ன அன்போடு விருந்தோம்புவான். பொற்றாமரையும் அணிகலன்களும் நெடுந்தேரும் வேழமும் புரவியும் என இன்ன பலவற்றோடு நிலந்தினக் கிடந்த நிதியுமோடனைத்தும் நல்குவான் என்று யாருடைய கொடைச்சிறப்பு பாராட்டப்படுகிறது? நன்னனுடைய கொடைச்சிறப்பு பாராட்டப்படுகிறது. மலை சுரந்தன்ன ஈகையுடன் பல நாள் தங்கினும் இரவலரை தலைநாளென்ன அன்போடு விருந்தோம்புவான். பொற்றாமரையும் அணிகலன்களும் நெடுந்தேரும் வேழமும் புரவியும் என இன்ன பலவற்றோடு நிலந்தினக் கிடந்த நிதியமோடனைத்தும் நல்குவான் என்று யாருடைய கொடைச்சிறப்பு பாராட்டப்படுகிறது? நன்னனுடைய கொடைச்சிறப்பு பாராட்டப்படுகிறது. பேரியாழின் இயல்பினை பற்றி விவரிப்பது பெரும்பாணாற்றுப்படை. பேரியாழினுடைய இயல்பினை விவரிப்பது பெரும்பாணாற்றுப்படை. பேரியாழில் திவவு என்னும் உறுப்பில் 9 வார்க்கட்டு இருக்கும் என்பதனை குறிக்க தொடித்திரிவு அன்ன தொண்டுபடு திவவின் என மலைபடுகடாம் குறிப்பது தொண்டு என்பது 9 என்னும் எண்ணினை குறிப்பது பற்றி.
பேரியாழில் திவவு என்னும் உறுப்பில் 9 வார்க்கட்டு இருக்கும் என்பதனை குறிக்க தொடித்திரிவு அன்ன தொண்டுபடு திவவின் என மலைபடுகடாம் குறிப்பது தொண்டு என்பது 9 என்னும் எண்ணினை குறிப்பது பற்றி. இசைக்கருவிகளை தனித்தனியே சிறு சிறு முடிச்சுகளாக கட்டி அவற்றை காவடியின் இருமருங்கிலும் கோர்த்து தொகுதியாக தொங்கவிட்டு கூத்தர்கள் எடுத்துச் சென்றனர் என்ற செய்தி கூறும் நூல் மலைபடுகடாம். இசைக்கருவிகளை தனித்தனியாக சிறு சிறு முடிச்சுகளாக கட்டி அவற்றை காவடியினுடைய இருமருங்கிலும் கோர்த்து தொகுதியாக தொங்கவிட்டு கூத்தர்கள் எடுத்துச் சென்றனர் என்று செய்தி கூறும் நூல்தான் மலைபடுகடாம். பார்ப்பதற்கு பலாக்காய்கள் பலாமரத்தில் காய்த்து தொங்குவதை போன்று இருந்தது என்று மலைபடுகடாம் கூறுவது இசைக்கருவிகளை தனித்தனியே சிறு சிறு முடிச்சுகளாக கட்டி அவற்றை காவடியின் இரு மருங்கிலும் கோர்த்து தொகுதியாக தொங்கவிட்டு கூத்தர்கள் எடுத்துச் செல்வதைத்தான் பலாக்காய்கள் பலாமரத்தில் காய்த்து தொங்குவதை போன்று இருந்தது என்று மலைபடுகடாம் கூறுகிறது. சங்க காலத்தில் இசைக்கருவிகள் அனைத்தையும் பட்டியலிட்டு காட்டியுள்ளவர் பெருங்குன்றூர் கௌசிகனார். இரண்யமுட்டத்து பெருங்குன்றூர் கௌசிகனார். சங்க காலத்து இசைக்கருவிகள் அனைத்தையும் பட்டியலிட்டு காட்டியுள்ளவர் இரண்யமுட்டத்து பெருங்குன்றூர் கௌசிகனார். கூத்தராற்றுப்படையில் இடம்பெறும் பண்டைய இசைக்கருவிகள் முழவு, ஆகுளி, பதலை, கோடு, தூம்பு, குழல், யாழ், பாண்டி. கூத்தராற்றுப்படையில் இடம்பெறும் பண்டைய இசைக்கருவிகள் முழவு, ஆகுளி, பதலை, கோடு, தூம்பு, குழல், யாழ், பாண்டி. முழவு, ஆகுளி, பதலை என்பவை தோல் கருவிகள். முழவு, ஆகுளி, பதலை என்பவை தோல் கருவிகள். முழவு என்பது பறை, ஆகுளி என்பது சிறுபறை. முழவுங்கிறது பறை, ஆகுளிங்கிறது சிறுபறை. பதலை என்பது மாக்கினை, தபேலான்னு பேர். பதலை என்பது மாக்கினை, தபேலான்னு பேர். கோடு, தூம்பு, குழல் என்பவை துளைக்கருவிகள். கோடு, தூம்பு, குழல் என்பவை துளைக்கருவிகள். கோடு என்பது கொம்பு, கோடு என்பது கொம்பு, தூம்பு என்பது நெடுவாக்கியம், குழல் என்பது புல்லாங்குழல் வாக்கியம். கோடு என்பது கொம்பு, தூம்பு என்பது நெடுவாக்கியம், குழல் என்பது புல்லாங்குழல் வாக்கியம். யாழ் நரம்பு கருவி, பாண்டில் கஞ்சக்கருவி. யாழ் வந்து நரம்பு கருவி, பாண்டில் வந்து கஞ்சக்கருவி. யாழ் வந்து இன்னிசையாழ் அப்படின்னு விளக்கம் கொடுப்பாங்க. யாழுக்கு எப்படி விளக்கம் கொடுப்பாங்கன்னா இன்னிசையாள்னு. பாண்டில்னா ஜால்ரா, யாழ்னா இன்னிசையாழ். மலைப்பாதையில் ஆங்காங்கு பன்றிகளை பிடிப்பதற்காக பன்றி பொறிகள் வைக்கப்பட்டிருக்கும் என்ற செய்திகள் கூறப்படும் நூல் மலைபடுகடாம். மலைப்பாதையில் ஆங்காங்கு பன்றிகளை பிடிப்பதற்காக பன்றி பொறிகள் வைக்கப்பட்டிருக்கும் என்ற செய்திகள் கூறப்படும் நூல் மலைபடுகடாம்.
பாற்கற்கள் நிரம்பிய குழிகளில் பாம்புகளும் மறைந்திருக்கும். தினைப்புனத்தை காக்கும் குறவர்கள் யானைகளை விரட்டவிடும் கவன்கற்கள் மேலே படாமல் கவனமாகச் செல்ல வேண்டும் என்ற செய்தி கூறும் நூல் மலைபடுகடாம். பாற்கற்கள் நிரம்பிய குழிகளில் பாம்பு மறைஞ்சுக்கிட்டு இருக்கும். தினைப்புனத்தை காக்கும் குறவர்கள் யானைகளை விரட்டவிடும் கவன்கற்கள் மேலே படாம கவனமாக செல்ல வேண்டும் என்ற செய்தி கூறும் நூல் மலைபடுகடாம். வழிமாறி துன்புறுவோருக்கு வந்து உதவுபவர் மலைக்குறவர்கள். வழிமாறி துன்புறுவோருக்கு வந்து உதவுபவர் மலைக்குறவர்கள். செல்லும் வழியில் பல நடுகற்கள் இருக்கும். செல்லக்கூடிய வழியில பல நடுகற்கள் இருக்கும். புதியவர்கள் திரும்பி வர வழி தெரிந்து கொள்வதற்காக புல்லை முடிந்து வழி நடுக இட்டு செல்வர். அப்படி செல்லக்கூடிய வழியில படுத்து வைத்தன்ன பாறை மருங்கில் எடுத்து நிறுத்தன்ன இட்டரும் சிறுநெறி என்றதொரு வழிகள் அமைந்திருக்கும் என்ற செய்தியை கூறும் நூல் மலைபடுகடாம். செல்லக்கூடிய வழியில பல நடுகற்கள் இருக்கும். புதியவர்கள் திரும்பி வர வழி அல்லது வழி தெரிந்து கொள்வதற்காக புல்ல முடிஞ்சி வழி நடுக இட்டு செல்வர். செல்லும் வழியில் படுத்து வைத்தன்ன பாறை மருங்கில் எடுத்து நிறுத்தன்ன இட்டரும் சிறுநெறி என்றதொரு வழிகள் அமைந்திருக்கும் என்ற செய்தியை கூறும் நூல் மலைபடுகடாம். பொற்றாமரையும் அணிகலன்களும் விருப்பமுடன் நல்குவான் என்பதன் மூலம் யாருடைய கொடைச்சிறப்பு நன்கு புலப்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டால் நன்னனுடைய கொடைச்சிறப்பு நன்கு புலப்படுத்தப்படுகிறது. பொற்றாமரையும் அணிகலன்களும் விருப்பமுடன் நல்குவான் என்பதன் மூலம் யாருடைய கொடைச்சிறப்பு நன்கு புலப்படுத்தப்படுகிறது? நன்னனுடைய கொடைச்சிறப்பு நன்கு புலப்படுத்தப்படுகிறது. நன்னனது குலம் வேளிர் குலம். நன்னனது குலம் வேளிர் குலம். தொண்டை மண்டலத்தின் பல குறை கோட்டத்து அரசன் நன்னன். தொண்டை மண்டலத்தினுடைய பல குறை கோட்டத்து அரசன் யாரு? நன்னன். ஊர் ஊராக சென்று தம் கலைத்திறனால் மக்களை மகிழ்வித்தவர்கள் பாணர், கூத்தர், விரலியர். ஊர் ஊராக சென்று தம் கலைத்திறனால் மக்களை மகிழ்வித்தவர்கள் பாணர், கூத்தர், விரலியர். அன்று அவன் அசைஇ அல் சேர்ந்து அல்கி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மலைபடுகடாம். அன்று அவன் அசைஇ அல் சேர்ந்து அல்கி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மலைபடுகடாம். சிவந்த பூக்களை கொண்ட மரம் அசோக மரம். சிவந்த பூக்களை கொண்ட மரம் அசோக மரம். மலைப்படுகடாமின் வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. மலைப்படுகடாமின் வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. கருப்பு நிற கரிசல் மண்ணின் இயற்கை தங்கம் கம்பு. கருப்பு நிற கரிசல் மண்ணினுடைய இயற்கை தங்கம் கம்பு. சிவனை காரி உண்டி கடவுள் என குறிப்பிடும் நூல் மலைபடுகடாம். சிவனை காரி உண்டி கடவுள் என குறிப்பிடும் நூல் மலைபடுகடாம். இயற்கையின் அழகு பற்றி வர்ணனை செய்யும் நூல் மலைபடுகடாம். இயற்கையின் அழகு பற்றி வர்ணனை செய்யும் நூல் மலைபடுகடாம். பண்டைய இசைக்கருவிகள் பற்றி மிகுதியாக கூறும் நூலும் மலைபடுகடாம் தான். பண்டைய இசைக்கருவிகள் பற்றி மிகுதியாக கூறும் நூலும் மலைபடுகடாம் தான். மலையில் எழும் ஓசைகள் பற்றி குறிப்பிடும் நூல் மலைபடுகடாம். மலையில் எழக்கூடிய ஓசைகள் பற்றி குறிப்பிடும் நூல் மலைபடுகடாம்.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PG TRB தமிழுக்கும் college TRB தமிழுக்கும் UGC நெட்டுக்கும் மலைப்படுகடாமிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் evening 7 to 9 online class இருக்குது. PDF கிடைக்கும், பிரிண்ட் மெட்டீரியல் கிடைக்கும், ஆன்லைன் டெஸ்ட்டும் கிடைக்கும். நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். 100% வெற்றி உறுதி.